இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் வச்சு வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோவக்காய் வறுவல் ரொம்ப சுவையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் வச்சு ஒரு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோவக்காவை இப்படி கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு பீஸ் பீஸாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி வறுவல் பண்ணிங்கன்னா கசக்கவே கசக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்துங்க கோவக்காய் வறுவல் பார்த்துடலாம். கோவக்காவை இந்த மாதிரி பீஸ் பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தின்னாக நறுக்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் கசக்காது. மசாலா வந்து நல்லா அந்த கோவக்காய் கூட சேரணும். கடாய் வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆயிடுச்சு. கோவக்காய் நறுக்கி வச்ச கோவக்காவை வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம் கோவக்காவை. கோவக்காவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். கோவக்காய் அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, வறுக்கிற அளவுக்கு. லேசாக எண்ணெயில் வறுத்து வச்சு இதை எடுத்து வச்சுக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் 2 டீஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பு, பல்லாரி ஒன்று போட்டிருக்கேன். அது லேசாக ப்ரௌனாக வறுத்துக்கலாம். பல்லாரி இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். லேசாக வறுத்துக்கோங்க. வறுத்து வச்ச கோவக்காயை உள்ளே தட்டிக்கலாம். இது லேசாக கிளறி விட்டுருங்க.
கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். கோவக்காய் வேகட்டும். வெந்துக்கிட்டு இருக்கிற டைமில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு துண்டு தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நிலக்கடலை பருப்பு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன், அதையும் கொட்டிக்கிறேன். ரெண்டையுமே சேர்த்து திரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் திரித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். கோவக்காய் வெந்துக்கிட்டு இருக்கிற டைமில் ஒரு வாட்டி இப்படி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு வேக வைங்க. லேசாக புரட்டி போட்டு திரும்பி ஒரு வாட்டி வேக விட்டுருங்க. கோவக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. ட்ரையாகவும் ஆயிடுச்சு, தண்ணி வற்றி வெந்துருச்சு. நிலக்கடலை பருப்பையும் தேங்காவையும் திரித்து எடுத்துட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் லேசாக ட்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஈரம் இருக்குது, இதை மூடி வச்சிடலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கோவக்காவும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, உப்பு வந்து கொஞ்சம் தான் நம்ம சேர்த்துருந்தோம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுருந்த தேங்காய், நிலக்கடலை பருப்பு அதையும் போட்டுக்கலாம். வத்தல் தூள், மல்லித்தூள் ரெண்டும் கலந்து அரைச்ச மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அது தேவைக்கு போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்றல போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுக்கலாம். மசாலா எல்லாமே கலந்து வரட்டும். நல்லா ட்ரையாக வறுத்துருங்க. நல்லா மசாலாவுமே நல்லா வாசனை நல்லா வருது. பச்சை வாசனை போய் நல்லா வாசனை நல்லாயிருக்கு. ஒரு பாதி எலுமிச்சைப்பழம் எடுத்துருக்குறேன். அதை லாஸ்ட்டாக புழிஞ்சு விட்டுடலாம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக புழிஞ்சு விட்டுறேன்.
இது வந்து மஞ்சள் போட்டிருக்கனால இந்த கலரில் இருக்குது. மஞ்சள் போடலைன்னா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். மஞ்சள் வேண்டாம்னா அதுவுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேங்காவுமே இன்னும் கொஞ்சம் சேர்த்துனா இதோட நல்லாயிருக்கும். பிடிக்கிறவங்க தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இன்னுமே கொஞ்சம் நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். ஈரம் போக வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழம் மட்டும் இல்லை, கொஞ்சம் ஈரமாக இருக்குது. லேசாக திரும்பியும் மூடி வச்சு வேக விட்டுறலாம். தண்ணி வற்றட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக வறுத்துருங்க. உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். கோவாக்காய் மாதிரியே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த எலுமிச்சை பழம் ஊற்றணும்ல, அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கு. லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டோட சேர்த்து சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோவுக்காக சொல்லலை, ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.